இப்போது உடம்புல வியாதி எத்தனை வியாதி இருக்குது
4448 வியாதிகள்.
அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதே சித்தர்கள் இதை மூணையும் மூணு பிரிவாக பிரிச்சிடுறாங்க. வாதம், பித்தம், கபம்.
கபம்.
ரைட்டு. சரி, எதெல்லாம் வாதம் எதெல்லாம் பித்தம்? எவ்வளோ இந்த 4448 வியாதி, ஏதோ ஒரு வியாதி பேரை சொல்லி இது வாதமாக பித்தமாக கபமானு கேட்டால் இந்த மூணில் ஏதோ ஒன்றா தான் இருக்கணும்.
கண்டிப்பா.
சரி, அது ஈஸியாக புரியுறதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூளை, நரம்பு, எலும்பு, தசை இந்த அவயங்களில் பாதிப்பு ஏற்பட்டால் அது வாதம்.
ம்.
அது உதாரணத்துக்கு ortho, neuro, brain and neuro அவங்க வந்துட்டு வாதம்.
neuro. ம்.
சரி, இப்போது இந்த லங்ஸும் ஹார்ட்டும் இது ரெண்டும் சுவாசம் சார்ந்த உறுப்புகள்.
ஆமா.
இந்த ரெண்டு உறுப்புகளை பேஸ் பண்ணி ஏதாவது வியாதி வந்தால் அது கபம்.
கபம். ம்.
அது மூளை நரம்பு மண்டலம், இது சுவாச மண்டலம்.
சுவாச மண்டலம்.
விட்டா மற்ற கீழே உள்ள மற்ற உள்ளுறுப்புகள் எது ஒன்று பழுதுற்றாலும் இரத்தத்தில் சீர்கேடாகி போகும்.
ம்.
நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது இந்த இரத்த சீர்கேடு ஏற்படக்கூடிய அளவில் இந்த ஜீரண மண்டல உறுப்புகளில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் கிட்னி, கணையம், கல்லீரல், மண்ணீரல் இந்த மாதிரியான விஷயங்களில் பாதிப்பு ஏற்பட்டால் அவையெல்லாம் பித்தம்.